வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பாலிட்டியில ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின் பார்க்க போறோம். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர், இதுல இருந்தா ஒரு நூறு கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் இருக்க வேண்டும் என்று கூறும் சரத்து சரத்து ஐம்பத்தி ரெண்டு. அதாவது இந்தியாவுக்கு ஒரு குடியரசுத் தலைவர் வேணும் அப்படின்னு சொல்ற சரத்து தான் சரத்து ஐம்பத்தி ரெண்டு. குடியரசுத் தலைவர் பற்றிய சரத்துக்கள், அதாவது குடியரசுத் தலைவரை பற்றிய சரத்துக்கள் சரத்து ஐம்பத்தி ரெண்டு முதல் அறுபத்தி ரெண்டு வரை. குடியரசுத் தலைவரின் பதவி காலத்தை பற்றி குறிப்பிடும் சரத்து, அதாவது குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் பற்றி கூறக்கூடிய சரத்து சரத்து ஐம்பத்தி ஆறு. குடியரசுத் தலைவருக்கான தகுதி பற்றி குறிப்பிடும் சரத்து, அதாவது குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்து தான் சரத்து ஐம்பத்தி எட்டு. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து சரத்து அறுபத்தி ஒன்று. அதாவது அவரோட பதவி நீக்கம் பற்றி குறிப்பிடக்கூடிய சரத்து தான் சரத்து அறுபத்தி ஒன்று. குடியரசுத் தலைவர் பதவிக்கான குறைந்தபட்சம் ஐம்பது பேர் முன்மொழிய வேண்டும், ஐம்பது பேர் வழிமொழிய வேண்டும் என்று குறிப்பிடும் சரத்து சரத்து ஐம்பத்தி ஆறு. அதாவது அந்த குடியரசுத் தலைவர் பதவிக்கு ஐம்பது பேர் முன்மொழிய வேண்டும், ஐம்பது பேர் மொழி வழிமொழிய வேண்டும் அப்படின்னு குறிப்பிடக்கூடிய சரத்து தான் சரத்து ஐம்பத்தி ஆறு. குடியரசுத் தலைவரின் நெருக்கடிக்கான அதிகாரங்கள் எந்த பாகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? அதாவது குடியரசுத் தலைவரின் நெருக்கடிக்கான அதிகாரங்கள் வந்து எந்த பாகத்துல குறிப்பிடப்பட்டிருக்குன்னா பாகம் பதினெட்டு. குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்வதற்கான குற்றம் சாட்டப்பட்ட தீர்மானம் எத்தனை நாட்களுக்கு முன் வழங்கப்பட வேண்டும்? பதினான்கு நாட்களுக்கு முன். அதாவது குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்வதற்கான குற்றம் சாட்டப்பட்ட தீர்மானம் பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி வழங்கப்பட வேண்டும். குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட தகுதியான வயது. குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட தகுதியான வயது முப்பத்தி ஐந்து வயது. குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. அப்ப உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறாரு. குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிடும் வேட்பாளர் எவ்வளவு ரூபாவை இந்திய ரிசர்வ் வங்கியில் வைப்பு தொகையாக கட்ட வேண்டும்? அப்ப குடி குடியரசுத் தலைவருக்கு பதவிக்கு போட்டியிடணும்னா ரூபாய் பதினையாயிரத்தை வந்து ரிசர்வ் வங்கியில வைப்பு தொகையா கட்டணும். குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கும் முறை யூனியன் பிரதேசத்துடன் கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். மாநிலங்களவை கமா மக்களவை உறுப்பினரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இந்திய குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்வு செய்கிறார்? இந்திய குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்கிறார்னா கலை, இலக்கியம், சமூக சேவை ஆஹ் போன்றவற்றில் சிறந்து விளங்குபவர்களை.
நிதிக்குழுவை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். அப்ப நிதிக்குழுவை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். எவ்வாறு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பு அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம்? நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். அப்ப குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் முடிவதற்கு முன்பு அலுவலகத்திலிருந்து எப்படி நீக்கப்படலாம்னா, நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கண்டன தீர்மானத்தின் மூலமா அவங்க வந்து நீக்கப்படலாம். குடியரசுத் தலைவர் பதவி நீக்கம் அல்லது இறப்பு ஆகியவற்றில் பதவி காலியாகும் போது குடியரசு துணைத் தலைவர் எத்தனை மாதத்திற்கு பதவி வகுப்பார்? ஆறு மாதங்கள். அப்ப துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பதவி நீங்கினதுக்கு அப்புறம் ஒரு ஆறு மாசம் பதவி வகுப்பாரு. உயர் நீதிமன்றங்களின் நீதிபதிகளுடைய எண்ணிக்கையை முடிவு செய்பவர் யார்? குடியரசுத் தலைவர். அந்த உயர் நீதிமன்றங்களின் நீதிபதிகளுடைய எண்ணிக்கையை முடிவு செய்பவர் வந்து குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் கொடுப்பார்? துணை குடியரசுத் தலைவரிடம் தான் பதவி விலகல் கடிதத்தை கொடுப்பார். இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை குடியரசுத் தலைவர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் செயல்படுத்த வகை செய்யும் சரத்து ஐம்பத்தி மூன்று. குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவரை பதவி அவரது பதவி தற்காலிக இந்த குடியரசுத் தலைவர் இல்லாத போது அவரது பதவியை தற்காலிகமாக வகிப்பவர். அதாவது குடியரசுத் தலைவர் இல்ல, அப்ப அந்த பதவியில தற்காலிகமாக இருக்கக்கூடியது யாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து துணை குடியரசுத் தலைவர் இருப்பாரு. அவரும் இல்ல அப்படின்னா இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பாரு. அந்த இடத்துல அவரும் இல்ல அப்படின்னா இந்திய உச்ச நீதிமன்ற மூத்த நீதிபதி இருப்பாங்க. அப்ப குடியரசுத் தலைவர் இல்லாத போது குடியரசு துணைத் தலைவர் இருப்பாரு. அவரும் அங்க இல்ல அப்படின்னா, அந்த இடத்துல இல்ல அப்படின்னா இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பாரு, அல்லது இந்திய உச்ச நீதிமன்ற மூத்த நீதிபதி. இந்த இவங்க மூணு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் அந்த தற்காலிகமாக அந்த பொறுப்புல இருப்பாங்க. முப்படை தலைவர். முப்படை தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர் தான் முப்படை தலைவர். குடியரசுத் தலைவரின் இல்லம் ராஷ்டிரபதி பவனம் தான் குடியரசுத் தலைவரின் இல்லம். குடியரசுத் தலைவர் மக்களவையில் எத்தனை உறுப்பினர்களை நியமனம் செய்கிறார்? ரெண்டு ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்கள். அதாவது குடியரசுத் தலைவர் வந்து மக்களவையில ரெண்டு ஆங்கிலோ இந்தியன் உறுப்பினர்களை நியமனம் செய்வார். அரசியலமைப்பின் எந்த விதி இந்திய குடியரசுத் தலைவருக்கு லோக்சபாவில் ஆங்கில இந்தியன் சமுதாயத்தை சார்ந்த இரண்டு உறுப்பினர்களை நியமிக்க அதிகாரம் அளிக்கிறது? விதி முன்னூற்றி முப்பத்தி ஒன்று. அப்போ இவர் வந்து லோக்சபாவில் ஆங்கில இந்தியன் சமுதாயத்தை சார்ந்த ரெண்டு உறுப்பினர்களை நியமிக்க விதி முன்னூற்றி முப்பத்தி ஒன்றின் படிதான் நியமிக்கிறாரு. குடியரசுத் தலைவர் மாநிலங்களில் எத்தனை உறுப்பினர்கள் நியமனம் செய்வார்? பன்னெண்டு உறுப்பினர்கள். மக்களவையில வந்து ரெண்டு உறுப்பினர், மாநிலங்களவையில் பன்னிரண்டு உறுப்பினர்கள். ஒற்றை மாற்று மாற்றத்தக்க வாக்கெடுப்பு மற்றும் ரகசிய வாக்களிப்பின் மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் தேர்ந்தெடுக்கப்படுபவர் யார்? குடியரசுத் தலைவர். ஒற்றை மாற்றத்தக்க வாக்கெடுப்பு மற்றும் ரகசிய வாக்களிப்பின் மூலம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ முறையில் தேர்ந்தெடுக்கப்படுபவர் குடியரசுத் தலைவர்.
தண்டனைகள் மாற்றவும் குறைக்கவும் மன்னிப்பு வழங்கவும் அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர். இதை பற்றி கூறும் சரத்து சரத்து எழுபத்தி ரெண்டு. தண்டனைகள் மாற்றவும் குறைக்கவும் மன்னிப்பு வழங்கவும் அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர். இதை பற்றி கூறும் சரத்து சரத்து எழுபத்தி ரெண்டு. குடியரசுத் தலைவர் ஆட்சியை மாநிலத்தில் அரசமைப்பு முன்னூற்றி ஐம்பத்தி ஆறாவது உறுப்பின்படி பரிந்துரைக்கு அதிகாரம் பெற்றவர் ஆளுநர். அரசமைப்பு எத்தனையாவது உறுப்பின்படி குடியரசுத் தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் பிர-, பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சர் குழு இருக்கும். சரத்து எழுபத்தி நான்கு. அரசமைப்பு எத்தனாவது உறுப்பின்படி குடியரசுத் தல-, தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட அமைச்சர் குழு இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லக்கூடிய சரத்து எழுபத்தி நான்கு. டெல்லி மற்றும் புதுச்சேரி போன்ற யூனியன் பிரதேசத்துடன் கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கேற்கலாம் என்று கூறும் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு எழுபதாவது சட்ட திருத்தம். டெல்லி மற்றும் புதுச்சேரி போன்ற யூனியன் பிரதேசத்துடன் கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களும் குடியரசுத் தலைவரில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல எழுபதாவது சட்ட திருத்தம். இந்தியாவில் குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்க எந்த வாக்களிப்பு முறை கையாளப்படுகிறது? ரகசிய வாக்கு. குடியரசுத் தலைவர் தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவு செய்பவர் யார்? தலைமை நீதிமன்றம். குடியரசுத் தலைவர் தேர்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முடிவெடுப்பவர் யார்னா தலைமை நீதிமன்றம். போரை பிரகடனப்படுத்துவதற்கு சட்டப்பூர்வமான அதிகாரத்தை பெற்றிருப்பவர் குடியரசுத் தலைவர். போரை பிரகடனப்படுத்துவதற்கு சட்டப்பூர்வமான அதிகாரத்தை பெற்றிருப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான உயர்ந்தபட்ச வயது வயது வரம்பு இல்லை. இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதற்கான உயர்ந்தபட்ச வயது வயது வரம்பு இல்லை. இந்திய குடியரசுத் தலைவர் அவசர கால பிரகடன நிலையை அறிவிப்பது அமைச்சர் குழுவின் பரிந்துரையின்படி. அமைச்சர் குழுவின் பரிந்துரையின்படி. இந்திய யூனியன் பகுதிகளை நிர்வகிக்க நிர்வகிப்பவர் குடியரசுத் தலைவர். அப்ப இந்திய யூனியன் பகுதிகளை நிர்வகிப்பவர் யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியாக இருக்கும் பொழுது குடியரசுத் தலைவர் பதவியை யார் வகிப்பார்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் மறுப்பாணையை நிதி மசோதாவை தவிர மற்ற மதோச மசோதாக்களுக்கும் பயன்படுத்தலாம். இந்திய குடியரசுத் தலைவர் ஒருவர் எத்தனை முறை பதவியில் இருக்கலாம்? எத்தனை முறை வேண்டுமானாலும் பதவியில் இருக்கலாம். இந்தியாவில் முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்தியாவின் மித முதல் பெண் குடியரசுத் தலைவர் திருமதி பிரதிபா தேவி சிங் பட்டியல் பாட்டில். அதாவது இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் திருமதி பிரதிபா தேவி சிங் பாட்டில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை இந்தியாவில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தவர் டாக்டர் ஜாகிர் ஹுசைன்.
பிரதம மந்திரியை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். பிரதம மந்திரியை நியமிப்பவர் யாரு? குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் தன் ராஜினாமா கடிதத்தை யாரிடம் ஒப்படைக்க வேண்டும்? இந்திய துணை குடியரசுத் தலைவரிடம் ஒப்படைக்க வேண்டும். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே தொடர்பு பாலமாக இருப்பவர் பிரதமர். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்களுக்கும் இடையே தொடர்பு பாலமாக இருப்பவர் தான் பிரதமர். இந்திய குடியரசுத் தலைவர் மற்றும் அமைச்சரவை குழுக்களுக்கும் இடையே உள்ள உறவுகளை எந்த பிரிவுகள் விவரிக்கின்றன? பிரிவு எழுபத்தி நாலு, எழுபத்தி அஞ்சு மற்றும் எழுபத்தி எட்டு. பிரதமரின் அறிவுரையின்படியே குடியரசுத் தலைவர் அனைத்து அமைச்சர்களையும் நியமிக்கிறார் என எந்த விதி கூறுகிறது? எழுபத்தி ஒன்று ஏ, எழுபத்தி ஐந்து ஒன்று ஏ தான் அந்த விதி தான் அப்படி கூறுகிறது. சட்ட முன்வரைவு யாருடைய ஒப்புதல் இருந்தால் மட்டுமே சட்டமாக முடியும்? குடியரசுத் தலைவர் ஒப்புதல் இருந்தால் மட்டுமே சட்டமாக முடியும். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளில் கூட்டு கூட்டங்களை கூட்டுபவர் குடியரசுத் தலைவர். மத்திய பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். மத்திய பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மாநிலங்களிடையே மன்றம் ஏற்படுத்தப்பட்டது குடியரசுத் தலைவரின் உத்தரவு மூலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மாநிலங்களிடையே மன்றம் ஏற்படுத்தப்பட்டது குடியரசுத் தலைவரின் உத்தரவு மூலம். பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவைப்படுகிறது? பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவைப்படுகிறதுனா குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி. அரசின் செயலாட்சித்துறை தலைவர் குடியரசுத் தலைவர். அரசின் செயலாட்சித்துறை தலைவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். இந்தியாவில் அரசின் தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவில் அரசின் தலைவர் யார்? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல் சபை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? மறைமுக தேர்தல் முறை. மறைமுக தேர்தல் முறை. குடியரசுத் தலைவர் நீக்குதலுக்குரிய அறிவிப்பில் கையொப்பமிடும் அவை அவை உறுப்பினர்கள் நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்கள். நான்கில் ஒரு பங்கு உறுப்பினர்கள். இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கும் அதிகாரம் படைத்தவர் குடியரசுத் தலைவர். விதி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. அதாவது இந்த நெருக்கடி டைம், நெருக்கடி காலம் வரும் பொழுது இந்திய குடிமக்களின் அடிப்படை உரிமையை நிறுத்தி வைக்கக்கூடிய அதிகாரம் வந்து குடியரசுத் தலைவருக்கு இருக்கு. அது விதி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இந்திய தலைமை தணிக்கையாளரை குடியரசுத் தலைவர் எந்த விதிப்படி நியமனம் செய்கிறார்? விதி நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்திய தலைமை தணிக்கையாளரை குடியரசுத் தலைவர் எந்த விதிப்படி நியமனம் செய்கிறார்னா விதி நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் இந்திய ஜனாதிபதி. இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையரை நியமிப்பவர் இந்திய ஜனாதிபதி. இந்திய குடியரசுத் தலைவரின் தடுப்பாணை அதிகாரத்தில் அடங்கியிருப்பது பாக்கெட் தடுப்பாணை, முழுமையான தடுப்பாணை, இடைநீக்க தடுப்பாணை. அதாவது இந்திய குடியரசுத் தலைவரின் தடுப்பாணை அதிகாரத்தில் அடங்கி இருப்பது அப்படின்னா பாக்கெட் தடுப்பாணை, முழுமையான தடுப்பாணை, இடைநீக்க தடுப்பாணை.
எந்த இரு ஜனாதிபதிகள் பாக்கெட் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தினார்கள்? ஒன்னு டாக்டர் ராஜேந்திர பிரசாத் பிரசாத் மற்றும் ஆர் வெங்கட்ராமன். அப்ப எந்த இரு ஜனாதிபதிகள் பாக்கெட் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்திருக்காங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் மற்றும் ஆர் வெங்கட்ராமன். இந்திய நிதி ஆணையம் யாரால் நியமிக்கப்படுகிறது? இந்திய நிதி ஆணையம் யாரால் நியமிக்கப்படுகிறதுனா ஜனாதிபதி. இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுபவர் நீலம் சஞ்சீவ் ரெட்டி. இந்திய குடியரசுத் தலைவர்களில் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வந்து நீலம் சஞ்சீவ் ரெட்டி. எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தில் கூட்டுத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறது? சரத்து நூற்றி இருபத்தி மூன்று. அதாவது நாடாளுமன்றத்தில் கூட்டுத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகை செய்வது சரத்து நூற்றி இருபத்தி மூன்று. உண்மையை வெளிக்கொணர்வோர் பாதுகாப்பு சட்டம் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்ற நாள் மே ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினாலு. உண்மையை வெளிக்கொணர்வோர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு குடியரசுத் தலைவரின் ஒப்புதலை பெற்ற நாள் மே ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு. இந்திய ஒன்றியத்தின் பாதுகாப்பு படைகளின் மீதான உயர்தனி ஆணை அதிகாரம் யாரிடம் உற்றமைந்திருக்கிறது? குடியரசுத் தலைவர். எப்பொழுது குடியரசுத் தலைவர் வாரிசு சட்டம் இயற்றப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. இந்திய குடியரசுத் தலைவர் பெற்றிருக்கும் அதிகாரம் பெயரளவிலான அதிகாரம். இந்திய குடியரசுத் தலைவர் பெற்றிருக்கும் அதிகாரம் பெயரளவிலான அதிகாரம். இந்திய குடியரசுத் தலைவர் தேர்தல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எங்கு தீர்த்து வைக்கப்படுகின்றன? உச்ச நீதிமன்றம். எங்கு தீர்த்து வைக்கப்படுகின்றன? உச்ச நீதிமன்றம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் யாருடைய ஆலோசனையின் பேரில் நியமிக்கின்றார்? தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு மூலமா தான் அவர் நியமிக்கிறாரு. தலைமை நீதிபதிகள் தலைமையிலான நீதிபதிகள் குழு மூலமா தான் அவரு நீதிபதிகளை நியமனம் செய்கிறார். மாநில ஆளுநர் நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநர் நியமனம் செய்பவர் வந்து குடியரசுத் தலைவர் தான். தேர்தல் ஆணையர்கள் இவரால் நியமிக்கப்படுகிறார்கள். அதாவது இந்திய குடியரசுத் தலைவரால் தான் தேர்தல் ஆணையர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இரண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஏழு இந்தியாவின் ஜனாதிபதியாக இருந்தவர் ஜே பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். இப்ப ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் ஏ பி ஜே அப்துல் கலாம் தான் ஜனாதிபதியா இருந்திருப்பாரு. மத்திய அரசு தேர்வாணையத்தின் அங்கத்தினர்கள் குடியரசுத் தலைவர்களால் நியமிக்கப்படுகிறார்கள். மத்திய அரசு தேர்வாணையத்தின் அங்கத்தினர்கள் குடியரசுத் தலைவர்களால் நியமிக்கப்படுகிறார்கள். குடியரசுத் தலைவர் குற்றம் சுமத்துவதன் மூலம் பதவி நீக்கம் செய்யலாம். அதற்கான தீர்மானத்தை பாராளுமன்றத்தின் இவ்விய இரு அவைகளிலும் கொண்டு வரலாம். அதற்கான தீர்மானத்தை வந்து எப்படி கொண்டு வரலாம்னா பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கொண்டு வரலாம். மக்களவையை கலைக்க அதிகாரம் பெற்றவர் யார்? குடியரசுத் தலைவர். மக்களவையை கலைக்க அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்யும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்? இந்திய குடியரசுத் தலைவர் எதன் மீது ரத்து செய்யும் அதிகாரத்தை பெற்றிருக்கிறார் அப்படின்னா சாதாரண மசோதா, மாநில சட்ட மசோதா. சாதாரண மசோதா, மாநில சட்ட மசோதா. குடியரசுத் தலைவர் மரண தண்டனையை கைதிகளுக்கு மன்னிப்பு வழங்கும் அதிகாரம். அதாவது குடியரசுத் தலைவர் மரண தண்டனை கைதிகளுக்கு மன்னிப்பு அதிகாரம் வழங்கும் அதிகாரம் அவருக்கு இருக்கு. அது எதுனா சரத்து எழுபத்தி ரெண்டு.
எந்த அரசியலமைப்பு விதி நாடாளுமன்றத்தின் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை இயற்ற வழிவகுக்கிறது? அதாவது நாடாளுமன்றத்தில் கூட்டத்தொடர் இல்லாத போது குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை அவசர சட்டங்களை இயற்ற வழிவகை செய்கிறதுனா சரத்து நூற்றி இருபத்தி மூணு. தேசிய நெருக்கடி நிலை, மாநில நெருக்கடி நிலை, நிதி நெருக்கடி நிலை ஆகிய காலங்களில் நெருக்கடி நிலையை அறிவிப்பவர் குடியரசுத் தலைவர். தேசிய நெருக்கடி நிலை, மாநில நெருக்கடி நிலை, நிதி நெருக்கடி நிலை ஆகிய காலங்களில் நெருக்கடி நிலையை அறிவிப்பவர் குடியரசுத் தலைவர். நெருக்கடிகளின் வரிசை முறை: தேசிய நெருக்கடி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு, மாநில நெருக்கடி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு, நிதி நெருக்கடி முன்னூற்றி அறுபது. எந்த அவசர நிலை இதுவரை அறிவிக்கப்படவில்லை? நிதி நெருக்கடி. அதாவது எந்த அவசர நிலை இதுவரை அறிவிக்கப்படலைன்னா நிதி நெருக்கடி. மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் வந்து யாருன்னா குடியரசு துணைத் தலைவர். எந்த சரத்தின்படி குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவை அலுவல் வழி தலைவராக செல்ல செயல்படுகிறார்? சரத்து அறுபத்தி நான்கு. துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் முறை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலம். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலம். இந்திய குடியரசுத் தலைவர் பதவி எந்த நாட்டின் பதவியை போன்றது? அமெரிக்கா. குடியரசு துணைத் தலைவர் பற்றிய சரத்துக்கள் சரத்து அறுபத்தி மூன்று டு எழுபது. சரத்து அறுபத்தி மூன்று டு எழுபது. துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் தொடர்பாக யார் முடிவு செய்வார்? நாடாளுமன்றம். துணை குடியரசுத் தலைவர் பதவியை பற்றி குறிப்பிடும் சரத்து சரத்து அறுபத்தி மூன்று. துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு போட்டியிட தகுதியான வயது முப்பத்தி ஐந்து. மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துபவர் துணை குடியரசுத் தலைவர். இந்திய தேர்தல் முறைகளில் ஒற்றை மாக்கு ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்கள் குடியரசுத் தலைவர் அண்ட் துணை குடியரசுத் தலைவர். துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் பற்றி கூறுவது விதி அறுபத்தாறு. துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல் பற்றி கூறுவது விதி அறுபத்தாறு. துணை குடியரசுத் தலைவர் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். துணை குடியரசுத் தலைவர் பதவி பற்றிய விதி வந்து விதி அறுபத்தி ஏழு. இந்திய துணை குடி குடியரசுத் தலைவர் அலுவலகம் அரசமைப்பு மூலம் உருவாக்கப்பட்டது. மேலவையின் தலைவர் துணை குடியரசுத் தலைவர். புதிய குடியரசுத் தலைவர் பதவி காலமி காலியாகும் போது அப்பதவியை ஏற்கும் துணை குடியரசுத் தலைவர் அப்பதவியில் இருப்பது புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அலுவல் பொறுப்பு ஏற்கும் வரை. அதாவது குடியரசுத் தலைவரோட பதவி காலியாக இருக்கும்போது அப்பதவியை ஏற்கும் துணை குடியரசுத் தலைவர் வந்து அப்பதவியில எவ்வளவு நாள் இருக்கலாம்னா புதிய குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அலுவல் பொறுப்பு ஏற்கும் வரை பதவியில இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.